City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் நிவேதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கிருஷ்ணாராவ், அம்மா தேவி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எங்களுக்கு இரண்டு மகள்கள்.
சரி.
பெரிய மகள் வந்து எம்இ முடிச்சு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க.
ஓகே.
அவங்க மேரீடு.
சரி.
ஒரு ரெண்டு கிராண்ட் சைல்டு இருக்காங்க.
சரி.
இப்போ ரெண்டாவது ம மகளுக்கு தான் வரன் தேடி வந்திருக்கோம்.
ஓகே.
அந்த அம்மா அப்பா M D S master of dental surgeon படிச்சிருக்காங்க.
சரி.
அவங்க வந்து இப்போ ஒரு ப்ரைவேட் நர்சிங் ஹோமில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
ஓகே.
நல்ல ஸ்கில்டு ஒர்க் நல்லா பண்ணுவாங்க.
சரி.
ரிசர்ச் அனலிஸ்டாக இருக்காங்க.
சரி.
நல்ல ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க.
ஓகே.
அவங்க நாயுடு கம்யூனிட்டி சேர்ந்தவங்க.
சரி.
நாயுடுல எனி சப்காஸ்ட் எது இருந்தாலும் பரவாயில்ல.
Very good.
ஒரு நல்ல வரனாக பார்த்து ஐயா பார்த்து எங்களுக்கு உதவி செய்யணும்.
கட்டாயமாக. மருமகன் எப்படி வேணும்?
மருமகன் வந்து பொண்ணை நல்லா பார்த்துக்கிட்டாவே போதும்.
Very good. நல்ல மகனாகவும் இருப்பார், நல்ல மருமகனாகவும் இருப்பார். இது மாதிரி ஒரு நல்ல பையன் உங்கள் வீட்டுக்கு உடனடியாக வந்து அமையணும்னு kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
கே நிவேதா, வயது இருபத்தி எட்டு, எம்டிஎஸ் முடித்தவர், டாக்டராக சென்னையில் பணியில் உள்ளவர். இவர் டாக்டர் மணமகனை எதிர்பார்க்கிறார். நிவேதா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero two four three double zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஸ்ரீதரன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி மூணு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine four one zero seven five. B Com மேலும் எம்பிஏ பண்ணிட்டு சென்னையில் சீனியர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. ஸ்ரீதரன் நினைக்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். Kalyanamalai நிகழ்ச்சியில் சௌமியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine two three two three one. M S C பயோடெக்னாலஜியை முடிச்சிருக்கிறாங்க. சென்னையில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சௌமியா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் Exclusive Matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஆறு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணி அல்லது சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு eight double six eight zero nine six nine seven three.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவை ராம்நகர் ஸ்ரீ ஐயப்பா பூஜா சங்கத்தில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை நான்கு மணிக்கு வரும் புத்தாண்டில் திருமண யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு பிரகாசமாக இருக்கிறது, மற்ற ராசிகளுக்கான பிரார்த்தனைகள் பரிகாரங்கள் என்னென்ன வழிகாட்ட வருகிறார் ஜோதிட குரு சிவஸ்ரீ மணிகண்ட சிவம். டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரை வெஸ்டர்ன் பார்க் ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி வாழ்வாங்கு வாழ பேச்சரங்கில் உருவு கண்டு எல்லாமே திரு ராஜா அவர்கள் சென்ற வார தொடர்ச்சி.
காளையார் கோயில்னு ஒரு ஊர், அந்த ஊரில் பேச போயிருந்தோம். கடைசியால் நான் உட்காந்துருந்தேன். கூட்டத்திலேருந்து ஒரு ஆள் வந்து, நீ எல்லாம் ஏன் பேச வந்தேன்னு கேட்டார். மறக்கவே முடியாது. ஒவ்வொரு ஊர்லேயும் இப்படி அவமானப்பட்டு அவமானப்பட்டு தான் நாங்கள்லாம் பேச்சாளராக வந்திருக்கோமே தவிர ஒரு நாளும் எல்லாரும் ரத்தன கம்பளம் விரித்து நாங்கள் பேச வந்ததில்லை. இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. புதுசாக பேச வர்றவங்களுக்கு நான் சொல்லிடுறேன், கஷ்டப்பட்டு வந்தால்தான் வாழ்க்கையில் உயரங்களை கொஞ்சமாவது தொட முடியும்.
பல கற்றோம் யாம் என்று தற்புகழ்தல் வேண்டாம், அலர்கதிர் ஞாயிற்றை கைக்குடையும் காக்கும். சில கற்றார் கண்ணும் உளவாம், பல கற்றார்க்கு அச்சாணி அன்னதோர் சொல். நிறைய படித்தவனுக்கு கூட கொஞ்சமாக படித்தவங்கிட்ட இருந்து ஒரு சொல் கிடைக்கும், அதுதான் அச்சாணி மாதிரி இருக்கும். கிராமத்தில் இருக்கிறவன் சொல்கிறான் பாருங்க சில சொலவடை, அது பிஹெச்டி படித்தவனாலும் சொல்ல முடியாத பொருள் பொதிந்தது என்பதை அந்த காலத்தில் அறநெறிச்சாரத்தில் சொல்லியிருக்கிறார். ஔவையார்கிட்ட இருந்து ஒரு மூதுரை வந்தது. மடல் பெரிது தாழை, மகிழ் இனிது கந்தம், உடல் சிறியர் என்றிருக்க வேண்டாம், கடல் பெரிது மண்ணீரும் ஆகாது, அதன் அருகே சிற்றூரல் உன்னீரும் ஆகிவிடும். பெரிய தாழை இருக்கே, பெருசா மடல் இருக்கும், கொஞ்சம் வாசனையும் இருக்கும். ஆனா அதை விட சின்னதா இருக்கிற மகிழம்பூ இருக்கு பாருங்க, அதன் வாசனை தான் சுகந்த வாசனை. மடல் பெரிது தாழை, மகிழ் இனிது கந்தம். ஒரு ஆளை பார்த்தோன்னா இவெல்லாம் ஒரு ஆளா, இவன் இந்த வேலைக்கு ஆவானா? வடிவேலு சொல்லார், இவன் எதுக்கு ஆக மாட்டான்னு. உடல் சிறியர் என்று இருக்க வேண்டாம், கடல் பெரிது, பெரிய கடல், மண்ணீரும் ஆகாது. இது கழுவுறதுக்கு கூட அந்த தண்ணி உதவாது. நம்ம ஊர்ல உப்பு தண்ணின்னு சொல்லி வச்சிருப்போம்ல, பாத்திரம் கழுவ, அது அதுக்கு கூட கடல் தண்ணி ஆகாதுன்றா. அதன் அருகே சிற்றூரல், இத்தினூண்டு ஒரு ஊற்று இருக்கு இல்லையா, அது குடிநீராகவே ஆகிவிடும் என்றால் பெரியவர் என்று பெரியாரை வியத்தலும் இளமை, சிறியோரை இகழ்தல் அதனிலும் இளமை என்று தமிழ் சொன்னது என்பதை மிக அழகாக இந்த திருக்குறள் சொல்லி. இன்னைக்கு மேடம் சொன்னாங்க, பயந்தவரும் இகழ் குறளன். பயந்தவர்களும்னா பார்த்து பயந்தவங்க இல்லை, பெற்றவர்கள்னு அர்த்தம். பெற்றவர்களும் இது பிள்ளையான்னு பார்க்கிற அளவுக்கு வந்தவன் தான் வாமனன். அந்த வாமனன் தான் மூன்றாவது அடி கேட்கும்போது திருமால் பெரிய விஸ்வரூப தரிசனம் காட்டி மூன்றாவது அடியை அவன் தலையில் வைத்தான் என்றால் அந்த நாள் தான் திருவோண நாள். அப்ப சுக்கராச்சாரியார் சொல்வாரு, நீ இவனுக்கு கொடுக்காத வேண்டாம்னு சொல்வாரு. மூவடி மண் தான் கேட்டான். மூன்றாவது அடி எங்க வைக்கிறதுன்னு தெரியலைன்னா, இவர் சாதாரணமானவர் என்று நீங்கள் எடை போடாதீர்கள், எவரும் விஸ்வரூபம் எடுக்கும் வாய்ப்பு இந்த மண்ணிலே இருக்கிறது என்பதை சொல்லுவதற்கு தான் இந்த திருக்குறள். கம்பன்ல ராமன் சுக்ரீவனுக்கு சொல்கிற ஒரு அட்வைஸ் உண்டு. சுக்ரீவனுக்கு முடிசூட்டின பிறகு ராமன் ஒரு ஒரு பாட்டு சொல்வார். ஒண்ணுமில்லை, இவரெல்லாம் சாதாரணமானவன், இவன் அற்பமானவன் நினைத்து எதையும் செய்து விடாதே. அப்படி செய்ததால் தான் ஒரு கூனியை மேலே மண்ணுருண்டையை எறிந்தேன் நான். ஒரு கூன் விழுந்த ஒரு பெண்ணு தான் மண்ணுருண்டையை எறிந்தேன். அவ அதை மனசுலேயே வச்சுக்கிட்டு என் வாழ்க்கையின் எல்லா மகிழ்ச்சியையும் எடுத்து விட்டால் இன்றைக்கு நான் தனியனாக இருக்கிறேன், யாருக்கும் இப்படி செய்யாதே என்று ராமன் சுக்ரீவனுக்கு அறிவுரை சொல்கிறார். நாம் சில பேரை பார்க்கும்போது சாதாரணமாக நினைக்கிறேன், இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு. இந்தியாவிலிருந்து ஒலிம்பிக்ஸுக்கு எத்தனை பேர் போனாங்க தெரியுமா உங்களுக்கு?
நூற்றி பதினேழு பேர் போனாங்க பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்க்கு. கிடைச்சது எத்தனை மெடல் தெரியுமா? ஆறே ஆறு மெடல். அதுலேயும் ஒன்று வெள்ளி, அஞ்சு வெண்கலம். வினேஷ் போகத்துன்னு ஒரு பொண்ணு வெறும் நூறு கிராம் எடை கூடுனதுனால தகுதி இழப்பு செய்யப்பட்டார். நூறு கிராம் தானேன்னு விட்டுற முடியாது. இந்த நூறு கிராம் கூட உங்களை தகுதி இழப்புக்கு ஆளாக்கும். ஆனால் வேடிக்கை தெரியுமா, பாராலிம்பிக்ஸ்ன்னு போனாங்கல்ல உடல் ஊனமற்றவர்கள், எத்தனை பேர் போனாங்க தெரியுமா? வெறும் எண்பத்தி நாலு பேர். ஆனால் வாங்கிய மெடல்கள் இருபத்தி ஒன்பது மெடல்கள். நூற்றி பதினேழு நல்ல உடல் உள்ளவன் போனான், ஆறு மெடல் வாங்கிட்டு வந்தான். ஆனால் ஆங்காங்கே நம்ம பார்வைக்கு உடற்குறை இருக்கிறவர்கள், மாற்றுத்திறனாளிகள்னு வெறும் எண்பத்தி நாலு பேர் போனான். அதில் வாங்கின தங்கம் எவ்வளவு தெரியுமா? ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி, பதிமூணு வெண்கலம். நம்ம ஊர் மாரியப்பன் தொடர்ந்து மூன்றாவது முறையாக தமிழகத்துக்கு மெடல் சேர்த்திருக்கிறார். அப்படின்னா இவர்களெல்லாம் என்ன செய்து விடுவார்கள் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. அவர்கள்தான் நம்மை விட சாதிப்பார்கள் என்பதை இந்த சமூகம் உணர்ந்தே ஆக வேண்டும்.
Kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி வாழ்வாங்கு வாழ பேச்சரங்கில் உருவு கண்டு எல்லாமை பற்றி தொடர்கிறார் திரு ராஜா. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் மாளவிகா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கிருஷ்ணபிரசாத், அம்மா கஜலக்ஷ்மி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க. ஒன் is elder Malvika, நான் அவங்களுக்காக பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரி.
Second one is Monisha.
Okay.
பெரியவ வந்து பிகாம் பண்ணிட்டு she is doing her own business. She started her own entrepreneur.
Okay.
We are from Pune, but I have born and brought up in Bangalore. Now at present we have our own house in Pune. அங்கே செட்டில் ஆகிருக்கோம்.
சரி.
இப்போ பெரிய பொண்ணுக்காக நாங்கள் நல்ல வரன்னு, well settled with good masters degree, நல்ல handsome good looking boy sir. Vishwakarma goldsmith Tamil Achari.
சரி.
Any subcaste no problem, and Mudaliars we prefer also sir.
Okay.
Okay.
சொல்லுங்கம்மா, மருமகன் எப்படி வேணும்?
மருமகன் மகனாக இருக்கணும்.
சரி.
As we lost our son, we want uh, the coming groom should be like our son.
Okay. Excellent.
So uh, no uh, big expectation.
Okay.
He should be a compatible person for my daughter. He should understand her.
Okay.
That is the only uh, requirement for.
மிகச்சிறந்த கணவன் அந்த பெண்ணுக்கும் உங்கள் குடும்பத்தில் வந்து ரொம்ப வெரி அகாமடேட்டிவாக இருக்கக்கூடிய என்ன நல்ல பையன் மாப்பிள்ளையா உங்களுக்கு வரணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேம்மா. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
மாளவிகா கே பிரசாத், வயது முப்பத்தி இரண்டு, பிகாம் முடித்தவர். பூனேயில் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி நடத்துபவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். மாளவிகா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine zero eight nine double zero. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai நிகழ்ச்சியில் சொக்கலிங்கம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero two four two double six. B Tech பண்ணிட்டு சென்னையில் சீனியர் சர்வீஸ் டெலிவரி ஸ்பெஷலிஸ்டாக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. சொக்கலிங்கம் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். Kalyanamalai நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine zero eight four eight three. B Tech பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. ஐஸ்வர்யா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
டிசம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கோவை ராம்நகர் ஸ்ரீ ஐயப்பா பூஜா சங்கத்தில் காலை ஒன்பது மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை நான்கு மணிக்கு வரும் புத்தாண்டில் திருமண யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு பிரகாசமாக இருக்கிறது, மற்ற ராசிகளுக்கான பிரார்த்தனைகள் பரிகாரங்கள் என்னென்ன வழிகாட்ட வருகிறார் ஜோதிட குரு சிவஸ்ரீ மணிகண்ட சிவம். டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரை வெஸ்டர்ன் பார்க் ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.
Kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி வாழ்வாங்கு வாழ பேச்சரங்கம் தொடர்கிறது.
பத்து நாள் முன்னாடி மங்களூரில் கர்நாடகாவில் சேத்னான்னு ஒரு அம்மா, முப்பத்தஞ்சு வய வயது இருக்கிற ஒரு அம்மா, தன் ஏழாம் வகுப்பு படிக்கிற மகளை போய் டியூஷன்லேருந்து கூட போயிருக்காங்க.
ரோட்டு வழியே நடந்து போயிட்டு இருக்காங்க. அன்னைக்குன்னு அந்த பொண்ணு சீக்கிரமே டியூஷனை விட்டு வெளியே வந்து அடுத்த ரோட்டுக்கு இந்த பக்கமாக நடந்து வந்திருக்கு. பொண்ணை பார்த்த உடனே இந்த அம்மா ரோட்டை கவனிக்காம படபடன்னு குறுக்க போயிட்டாங்க. குறுக்க போனால் ஒரு ஆட்களை ஏற்றிக்கிட்டு ஒரு ஆட்டோ வந்திருக்கு. ஆட்டோக்காரர் இந்த பொண்ணு திடீர்னு குறுக்க வருவான்னு எதிர்பார்க்கல. அவர் சடன் பிரேக் போட்டு பார்த்துருக்கிறாரு. ஆனால் அந்த சேத்தனான்ற பெண் மேலேயே ஆட்டோ கவிழ்ந்தது. பக்கத்தில் ஏழாம் வகுப்பு படிக்கிற அந்த பொண்ணு டியூஷன் முடிச்சு அந்த பேக்கோட நிற்கிறா. அவ என்ன செஞ்சா தெரியுமா? யாரையும் எதிர்பார்க்காம ஆட்களோடு கவிழ்ந்த ஆட்டோவை ஒற்றை ஆளாக தூக்கி நிறுத்தினாள். சின்ன பொண்ணுங்க, ஒரு ஆட்டோவை பெரிய ஆளு அஸ்தாது மாதிரி இருக்கும் கூட நகர்த்த முடியாது. தாய் படுத்து கிடக்கிறா, மேலே ஆட்டோ கிடக்கிறது, உள்ள ஆள் இருக்கிறாங்க. இப்போ என்ன பலம் வந்ததுன்னு தெரியாது. சாதாரண பொண்ணு தானே, அசால்ட்டா ரெண்டு கையிலையும் தூக்கி நிறுத்திட்டா. அப்படின்னா இவரால் இது செய்ய முடியும், இவரால் இது செய்ய முடியாது என்று எவரையும் எடை போடாதீர்கள். சில நேரத்தில் எவரும் எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக மாறுவார். ஏழு ஆறு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு சவுத் ஆப்பிரிக்காவில் பீட்டர் மாரிட்ஸ்பர்க்ன்ற ஊரில் சாதாரணமாக இருந்த ஒரு முதல் வகுப்பு பயணி, அவருக்கு பேர் எம் கே காந்தி. ஒரு வெள்ளைக்காரன் முதல் வகுப்பில் நீ அமர தகுதி இல்லாதவன் இறக்கி விட்டான். அந்த ஸ்டேஷனில் ராத்திரி பூரா இருந்தார். என்னை இறக்கி விட்டா ட்ரெயினை விட்டு இறக்குன, நான் எதிர்காலத்தில் அரசு கட்டிலிருந்தே ஆங்கிலேயரை இறக்குவேன் என்று மாறினார் பாருங்கள். அன்னைக்கு அவனுக்கு நினைச்சிருக்க மாட்டான், இவனுக்கு இவ்வளவு தைரியம் இருக்குமா, இவ்வளவு ஒரு தலைமைத்துவம் இருக்குமான்னு. இவ்வளோன்னு உப்பை தனக்கு அள்ளுனாரு. இங்கே காந்தி திரைப்படம் பார்த்தீங்கன்னா தெரியும், உப்பை அள்ளும்போது வெறும் உப்பா இந்த ஆங்கிலேயரை விரட்ட போகிறதுன்னு அவங்க கொக்கரிச்சாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தொடங்கிய உப்பு சத்தியாகிரகம் தான் ஆங்கிலேயரை இந்த நாட்டை விட்டு விரட்டுவதற்கு அடிப்படையாக அமைந்ததுன்னா, ஜெனரல் ஸ்மட்ஸ்ன்னு ஒருத்தர் அந்த ஊரில் மகாத்மா காந்தி நம்ம நேட்டால் காங்கிரஸுக்கு தலைவராக இருந்தார். அவர் தான் தொடங்கி வச்சார். ஜெனரல் ஸ்மட்ஸ்ன்னு அங்கே ஒருத்தர் இருந்தார். அவர் interior minister, mines minister, defence மினிஸ்டராக இருந்தார். அவரும் இவரும் நிறைய சண்டை போட்டுக்குவாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இதில் அக்ராஸ் the table. ஆனால் காந்தி அந்த ஊரில் ஒரு தலைவராக இருப்பதை மிகவும் ஆச்சரியமாக பார்த்தவர் ஜெனரல் ஸ்மட்ஸ். டால்ஸ்டாய் பண்ணைன்னு ஒரு பண்ணை இருந்தது, அதுதான் அவர் காந்தி வச்சிருந்தார். அங்கே காந்தியினுடைய பொழுதுபோக்காக காலணி செய்ய கற்றுக்கொண்டார். நிறைய செருப்பு செஞ்சிருக்கிறார். அவர் வேண்டியவங்களுக்கெல்லாம் செருப்பு கொடுத்துருக்கிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல காந்தி சவுத் ஆப்பிரிக்கா விட்டு நிரந்தரமாக இந்தியாவுக்கு கிளம்பி வரும்போது ஜெனரல் ஸ்மட்ஸுக்கு ஒரு ஜோடி காலணியை பரிசாக கொடுத்தார். ஏன்னா அவர் அந்த காலத்தில் டெப்டி பிரைம் மினிஸ்டராகவே இருந்தார். அவர் நான் பல சம்மரில் இதை பயன்படுத்தினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் காந்தியின் எழுபதாவது பிறந்த நாளைக்கு இதை இனிமேல் நான் இதை பயன்படுத்த எனக்கு மனம் கூசுகிறது, மகா பெரிய மகான் உங்கள் கையால் செய்த அந்த காலனியை திருப்பி அனுப்புகிறேன்னு வாழ்த்து கடிதத்தோடு அனுப்பினார். சாதாரணமாக இருந்த ஒரு ஒல்லியான ஒரு மனிதர் தான் இந்தியாவின் தலைவராக மாறினார் என்றால் யாரும் அதை நினைத்திருக்க முடியாது. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி கல்யாண மாலைன்னு ஒரு கான்செப்டை மீரா மேடம் கொண்டு வந்திருக்கும் போது எத்தனை பேர் அதை பாராட்டியிருப்பாங்க, எத்தனை பேர் அதை பெருமையாக பேசியிருப்பாங்க, எத்தனை பேர் இருபத்தைந்து ஆண்டுகள் வரும் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்து உட்காருவார்னு யாராவது நினைச்சிருப்பாங்களா? என்னமோ அந்த பொண்ணு சொல்லுது, ரொம்ப படிக்க வச்சது தப்பா போச்சு. இதுக்கு மோகன் வேற ஆமா ஆமான்னு சொல்றாரு. இதுக்கு பேசாம ஒரு சினிமாவாவது எடுக்கலாம் அப்படி தானே யோசிச்சிருப்பாங்கல்ல. ஆனால் எத்தனை ஆயிரம் குடும்பங்களிலே விளக்கேற்றி எத்தனை லட்சம் மக்களை இணைத்து இருக்கிறது என்றால், தொடங்கும் போது ஒரு விதையாக தொடங்கி ஆலமரமாக வளர்ந்திருக்கிற இந்த kalyanamalai எதையும் சிறு விதையிலிருந்து தானே நாம் பார்க்க முடியும், ஒரு அடியிலிருந்து தானே நடக்க தொடங்க முடியும். உருவு கண்டு எல்லாமை வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உலகு என்கிற இந்த திருக்குறள் அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது. வாழ்க்கையில எல்லாரையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாரும் உயர்ந்தவர்கள், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிறை அப்படின்னா நிறைனா சமம் என்ற அர்த்தம். அப்படி இருப்பதுதான் வாழ்க்கை. இதைத்தான் இந்த திருக்குறள் சொல்கிறது. உண்மையிலேயே திருக்குறள் தலைப்பு கொடுத்த பிறகும் கூட்டம் வந்தீங்கன்னா உங்களை தான் ரொம்ப பாராட்டணும். இத்தனை சிறப்பாக நிகழ்ச்சியை வடிவமைத்த வெள்ளி விழா காணுகிற kalyanamalai மென்மேலும் வளர வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
Kalyanamalai இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறப்பு நிகழ்ச்சி வெற்றியின் கதை கேளு, சாதனையாளர்களின் சரித்திரம் அடுத்த வாரம்.
ஒரு ஆண் படித்தாங்கன்னா அந்த குடும்பம் நல்லாயிருக்கும். ஒரு பெண் குழந்தை படிச்சாங்கன்னா அந்த சமுதாயமே நல்லாயிருக்கும்.
முப்பத்தைந்தாயிரம் மில் தொழிலாளிகளை படிக்க வச்சு டிகிரி வாங்கி கொடுத்துருக்காரு அவர்.
நம்ம செய்கிற விஷயத்தை ரைட்டாக பண்ணோன்னா அது வந்து ரிசல்ட் வந்து அப்போதைக்கு இருக்கோ இல்லையோ, at that result is reserved for you.
ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. யார் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க, யார் வாய்ப்பை பயன்படுத்திக்கலை, அது ஒன்று தான். வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டவன் ஜெயிக்கிறான்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு சோஷியல் மீடியா இவ்வளவு பேருக்கு போய் சேருது அப்படின்னா, ஒரு நல்ல விஷயத்தை நல்லா சொன்னோம்னா எவ்வளவு பேருக்கு போய் சேரும்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
Doctor Agarwal's ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.